வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓரளவு வாலட்டைலா தான் இருந்தது. Nifty fifty end of the டேல நூற்றி பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்து இன்னைக்கு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போதே ஒரு ரெக்கவரை கொடுத்து ஒரு நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கும் நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பட் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அகைன் வந்து நம்ம மார்க்கெட்டில் டவுன்ஃபால் ஏற்பட்டிருக்கு. நிஃப்டி பேங்க் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை இன்னைக்கு டேல பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம மார்க்கெட் வீக்கான க்ளோசிங் தான் கொடுத்துருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ட்ரேடிங் செஷனாக இறக்கத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. தொடர்ந்து ஏறிட்டு இருந்தது இந்த செப்டம்பர் மந்த் ஆரம்பத்துல இருந்து. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ செப்டம்பர் முடிய போகுது. இந்த டைம்ல மார்க்கெட்ல ஒரு ரிவர்சல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இது தொடருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் அக்ரஸிவாக மாறி இருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமௌண்ட்டுக்கு வந்து வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு நெட்டாக வந்து வித்துருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸோட சப்போர்ட்டும் நம்ம மார்க்கெட்டில் இந்த வாரம் வந்து கொஞ்சம் கம்மி ஆயிருக்கு. இப்போ ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு பார்த்தீங்கன்னா பை பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எப்பவும் எஃப்ஐஎஸ் விற்கும்போது டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா டபுளாக வந்து வாங்குவாங்க. பட் இப்போ டபுளாக வந்து அதாவது பாதிக்கு பாதியாக வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இதனால் மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் தொடர்ந்து மூணாவது நாளாக சரிவை வந்து சந்திச்சிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னைக்கிட்டே அப்டேட்குள்ளே வந்து நம்ம போயிடலாம். அதில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது, ஸோ ஏஐனால பாதிப்பு ஏற்படும்ட்டு தொடர்ந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் ஓடிட்டே தான் வந்திருக்கு. இப்போது so B P O and I T roles பார்த்தீங்கன்னா ஏஐ ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்ட்டு வினோத் கோஸ்லா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ ஐடியில் பெரிய அளவு இம்பேக்ட் ஏற்படுறதுக்கு முன்னாடி பிபிஓவில் ஒரு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. பட் நம்ம அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கணும். ஸோ அலர்ட் ஆகிட்டு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம ஓரளவு வந்து சேஃபான ஒரு இடத்துக்கு போக முடியும், சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு பணத்தை சேர்த்தி வச்சு, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, ஏதாவது ஒன்று வந்து செகண்டரி நம்ம வந்து பண்ணிடணும். அப்படி பண்ணிட்டோம்னா ஓரளவு நம்ம சேஃபாக வந்து இருப்போம். இப்போவும் பலருக்கும் டைம் இருக்குது. ஸோ இப்போவும் பலரும் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு இப்போ இதுக்கப்புறம் கூட நம்ம செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்மி பண்ணிட்டு நம்மளுடைய முதலீட்டை அதிகப்படுத்திட்டு, அதுவும் முக்கியமாக கொஞ்சம் லிக்விடாக வந்து கையில் இருக்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் முதலீடு பண்ணியிருக்கேன்ட்டு எல்லாத்தையும் தூக்கி ஸ்டாக்ல வந்து போட்டுட்டா அது என்றைக்குனாலும் ஒரு டேஞ்சர் தான். திடீர்னு அவசரத்துக்கு தேவைப்படும் போது அது பார்த்தீங்கன்னா அதில் பாதாளத்தை நோக்கி வந்து போகும். அதனால் லிக்விடாக எப்போவுமே ஒரு கணிசமான தொகை உங்கள் கையில் இருக்கணும். ஸோ ஒன்று எஃப்டிலேயோ இல்லைன்னா லிக்விட் ஃபண்ட்லேயோ வந்து போட்டு வச்சுக்கிறது கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும். ஸோ கரெக்டாக பிளான் பண்ணி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து முக்கியமான நாள் அப்படின்ட்டு ஸோ கரெக்டாக கொண்டு போனோம்னா பெரிய அளவுக்கான பாதிப்பை இந்த ஐடி அண்ட் பிபிஓவில் வேலை செய்கிறவங்க பார்க்க மாட்டாங்கங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது கோல்டு வந்து ஏறிடுச்சு. தினமும் கோல்டு கோல்டு அப்படின்னு தான் நம்ம எல்லா பக்கமும் வந்து கேட்டுட்டு இருக்கோம். ஸோ கோல்டு கண்ணா பின்னான்னு ரிட்டனை வந்து வாரி வழங்கியிருக்கு. அதே சமயத்தில் இன்னும் சில நண்பர்கள் வந்து காப்பரை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ காப்பருக்கு ஏதாச்சும் இடிஎஃப் இருக்கா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச காப்பருக்கு எந்த ஒரு இடிஎஃப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து பர்சனலாக தெரில. மேபி ஏதாச்சும் அமெரிக்கா மார்க்கெட்டில் இருக்கா என்னன்ட்டு நம்ம தேடி வந்து பார்க்கணும். நம்ம மார்க்கெட்டில் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது காப்பர் வந்து அடுத்தது ஒரு பெரிய ரிட்டர்னை கொடுக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சில நண்பர்களுக்கு வந்து இருக்குது. தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு செய்தியும் வந்து வந்திருக்கு. இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இருந்தாலும் இப்போ திரும்ப வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் பல நண்பர்கள் கேட்டனால. ஸோ இப்போது இந்த ஹிந்து காப்பர், ஸோ இந்த பங்கு பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் ரிலேட்டட் பங்காக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஸோ அரசாங்கம் நடத்திட்டு வரக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த ஹிண்டு காப்பர் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது காப்பரோட தேவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த டேட்டா சென்டர் வருகையின் காரணமாக காப்பரோட தேவை இன்னும் பல மடங்கு வந்து உயரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை பார்த்தீங்கன்னா அனலிஸ்ட் எல்லாம் வந்து கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஏஐ டேட்டா சென்டர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஏஐ டேட்டா சென்டர் இருபத்தெட்டுலேருந்து முப்பது டன் வரைக்கான காப்பரை பயன்படுத்துறதா ஒரு டேட்டாவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக்கலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்துஸ்தான் காப்பர் வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டியும் வந்து ரேம்ப் அப் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்னுக்குள்ள ஸோ அவங்களுடைய கெப்பாசிட்டி இன்னும் வந்து கணிசமாக நாங்கள் உயர்த்துவோங்கிற ஒரு தகவலும் இந்த நிறுவனத்தோட தலைவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த டேட்டா சென்டர் அண்ட் இந்த ஏஐ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா காப்பரோட தேவையை பூஸ்ட் பண்ணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருக்குது. பட் இப்போதைக்கு இந்த பங்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, வேல்யூவேஷனும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பட் இந்த நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக கமாடிட்டி பங்குகளை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன் ஒரு மேட்ரு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். பட் அதே மாதிரி ஒரு நல்ல ப்ரைஸில் வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு இதாக தான் இருக்கும். என்னுடைய ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியில் ஒரு விஷயமா தான் இருக்கும். பட் சிலது பார்த்தீங்கன்னா அதை வந்து பிரேக் பண்ணி வேறு மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கூட கொடுக்கலாம். பட் இருந்தாலும் ஸோ இன்னும் வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து அனாலிசிஸ் பண்ணணும். ஸோ இந்த காப்பர் கூட தேவை டெஃபினட்டாக வந்து இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. தொழிற்சாலைகள் மட்டும் இல்லாமல் பல எலக்ட்ரானிக் பொருட்கள்லையும் காப்பர் வந்து இருந்துட்டு தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த டேட்டா சென்டரை பற்றி இன்னும் நம்ம கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்டாக வந்து ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பங்கும் ஒரு பீக்கை நோக்கி போகும்போது ஸோ இப்படி ஒரு விஷயத்தை வந்து கிளப்பி விடுவாங்க. ஸோ இதுக்குன்னு ஏதாச்சும் ஏஜென்சி இருக்கா அப்படின்ட்டு தெரில. ஸோ இந்த மாதிரி கிளப்பி விடும்போது அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சரி நான் போய் இதுதான் ஃபியூச்சர் அப்படின்ட்டு கோல்டு வந்து பல மடங்கு ரிட்டர்னை கொடுத்த மாதிரி ஸோ காப்பரும் ரிட்டர்னை கொடுக்கும் அப்படின்ட்டு உள்ளே குதிச்சோன்னா ஆபத்தில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்துருக்கு. ஸோ அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து டீட்டெயில்டாக இன்னும் வந்து ஆழமாக வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பங்கை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். மேபி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு டேட்டா வந்து பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஸோ வந்து அதில் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக வந்து மென்ஷன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மெயில் ஐடிக்கு கூட வந்து சென்ட் பண்ணுங்கள். அதை நம்ம நானும் ஸ்டடி பண்ணிவிட்டு நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பட் காப்பர் தேவை இருந்துகிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும். டேட்டா சென்டரோட வளர்ச்சி அண்ட் டேட்டா சென்டரில் தேவைப்படக்கூடிய காப்பர் அப்படின்ட்டு கா எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்கணும். காம்படிட்டர் யார் யார் இருக்காங்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை வந்து நம்ம இந்த பங்குல வந்து எடுப்போங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல் டெக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஹெச்சிஎல் டெக் பார்த்தீங்கன்னா ஒரு டீல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது எந்த நிறுவனம் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணல. ஸ்வீடனை சேர்ந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் மேனுஃபேக்சர் அப்படின்ட்டு மட்டும்தான் ஒரு மென்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே நடந்திருக்கு. ஸோ இந்த ஆர்டிக்கிளில் வந்து வந்திருக்கு. எப்படியும் இன்னும் அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கில் ரிசல்ட் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் எந்த நிறுவனம் என்ன அளவுக்கு டீலை வின் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு டேட்டா ஈஸியாக வந்து நமக்கு கிடச்சிரும். பட் இது ஹெச்சிஎல் டெக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்னைடர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸ்னைடர் எலக்ட்ரிக் பார்த்தீங்கன்னா இஸ்ரோக்கு வந்து அட்வான்ஸ்டு ஆட்டோமேஷன் சிஸ்டத்தை ப்ரொவைட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஸ்னைடரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இந்த ஸ்னைடர் எல்லாம் ஆல்ரெடி ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பங்காக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஷிப்யார்ட் கம்பெனிஸ், கொச்சின் ஷிப்யார்ட், அதுக்கப்புறம் மசகண்டாக், இவனுக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஷிப்யார்டை வந்து அமைக்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு அக்ரிமெண்ட் எம்ஓயும் பார்த்தீங்கன்னா இந்த மசகண்டாக் சைன் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. கூடவே கொச்சின் ஷிப்யார்ட் பார்க்கும்போது ஒரு பதினையாயிரம் கோடிக்கு இந்த சவுத் கொரியன் கம்பெனி கூட சேர்ந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த ஷிப்யார்டு ஆரம்பிக்க போகிறதாவும் ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல செய்தி தான். ஸோ இது நம்ம நாட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வருது, இதனால ஒரு வேலைவாய்ப்புகள் வந்து பெருகும். அதே நேரத்தில் இந்த டிஃபென்ஸ் கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபியூச்சருக்கு இது ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். பட் இப்போதைக்கு இதெல்லாம் ஒரு ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் செக்டர் பங்குகள் ஒன்ஸ் வந்து இந்த உள்ள குளோபலாக போயிட்டு இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் எல்லாம் நிறைவடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இப்போதைக்கு ஒரு ஹைப் இருக்குது. இந்த ஹைப்பு தொடர்ந்து இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். பட் இந்த ஒரு நேரத்தில் இங்கேருந்து இதில் பெரிய ரிட்டர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இல்லை. ஸோ அதனால் இதை வந்து நான் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். அடுத்தது ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனா காம்ஸ்டார் இந்த பங்கை பற்றி ஒரு நண்பர் தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட இந்த சோனா காம்ஸ்டாரை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் இருந்தும் அந்த நண்பர் மேபி பார்க்காம இருந்திருக்கலாம். ஸோ தொடர்ந்து கேட்டனால அந்த நண்பர் கேட்ட கேள்வியை இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ என்னன்னா நம்ம இந்தியன் ஆட்டோமொபைலோட ஆட்டோமொபைல் காம்பனண்ட் மேனுஃபேக்சர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு மார்க்கெட்டை உருவாக்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சோனா காம்ஸ்டாரோட எம்டி பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ நடக்கலாம். ஏன்னா இப்போ மதர்சன் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அக்யூசியேஷன் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நல்ல வளர்ச்சி கண்டிப்பாக வந்து நடக்கும். பட் இப்போதைக்கு வந்து இந்த குளோபல் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி கொஞ்சம் வந்து ஒரு ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா சைனா கிட்ட இருந்து வரக்கூடிய ஓவர் சப்ளை ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. இப்போ யூரோப்லலாம் கீலி அப்படிங்கிற ஒரு ஆட்டோமொபைல் நிறுவனம் இருக்கு. ஸோ பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சேல்ஸ் நம்பர் பார்க்கும்போது உயர்ந்துட்டே வந்துட்டு இருக்கு. அடுத்தது பிஒய்டியும் வந்து இருக்காங்க. அவங்களும் பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு நிறுவனங்கள் அங்கே உள்ள இறங்கிட்டாங்க. ஸோ லீப் மோட்டாரும் பார்த்தீங்கன்னா உள்ள இறங்குறாங்க. யூரோப்ல ஒரு பிளான்ட்டே வந்து போட போறாங்க. ஸோ அவங்களும் கணிசமான ஒரு போட்டியை வந்து யூரோப் மார்க்கெட்ல கொடுப்பாங்க. இந்த மாதிரி சைனா கிட்ட இருந்து ரொம்ப வந்து காம்படிஷன் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூவா மற்ற ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கு இருக்கு. ஸோ இதனால இப்போதைக்கு வந்து நம்ம இந்த ஆட்டோமொபைல் காம்போனன்ட் பங்குகள் பக்கம் இருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அது போக ஸோ இப்போ இந்த இவியில் தான் இந்த சோனா காம்ஸ்டாரை பெரிய அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் ஃபேமிலி டிஸ்பியூட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை மட்டும் நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து ஸ்டடி பண்ணணும். அது போக இந்த பங்கோட மதிப்பீடும் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த பங்குல வந்து நம்ம இப்போ அவசரப்பட வேண்டாம். பட் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து கரெக்ஷனை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதை இங்கே வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது சார்ட்டில் நம்ம பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு டிப்பை நோக்கி வந்திருக்கு. ஒரு நல்ல சப்போர்ட் கிட்டே இருக்குது. இது லிஸ்ட் ஆனப்ப என்ன ஒரு ரேஞ்சில் இருந்ததோ அந்த ரேஞ்சை நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த சோனா காம்ஸ்டார் இப்போ இறங்கி வந்துட்டு இருக்கு. பட் நம்ம இதை வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா டெஃபினட்டாக இதில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட்க்கு கீழே போகும்போது கூட நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா அது ஒரு க்ரூஷியலான ஒரு சப்போர்ட்டு. மேபி சப்போர்ட் ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணலாம். பட் நம்ம லாங் டேர்ம் வந்து தொடர்ந்து ஒரு கணிசமான ஒரு ஒரு பொசிஷனை பில்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா ஸோ இந்த பங்குல வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா இது என்னதான் வந்து ஒரு நல்ல கரெக்ஷனை பீக்ல இருந்து கொடுத்தாலும் கூட இந்த பங்குல இருக்கக்கூடிய விஷயங்களை இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் கூடவே. ஸோ இந்த ஃபேமிலி இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம ஸ்டடி பண்ணிட்டு ஸோ ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இதில் ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு மதிப்பீடு ஜாஸ்தி. யூரோப்பியன் மார்க்கெட் வந்து இந்த குளோபல் ஆட்டோமொபைல் மார்க்கெட் பார்க்கும்போது கொஞ்சம் ப்ரெஷர் ஒரு ஸ்லோ டவுனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. அதனால இந்த டைம்ல நம்ம இதுக்குள்ள குதிக்கிறது சரியா வராது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. மேபி உங்களுக்கு பண்ணணும்னு நினைச்சா தாராளமா பண்ணலாம். இந்த இடத்துல நான் என்னுடைய ஒரு பார்வையை மட்டும்தான் உங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்தது அசஞ்சர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ அசஞ்சர் பார்க்கும்போது ஆந்திர பிரதேசத்துல ஒரு கேம்பஸை வந்து பில்ட் பண்ண போறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஒரு பேச்சுவார்த்தை ஆந்திரா கவர்மெண்ட் கூடயும் வந்து போயிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேபி இந்த அசஞ்சர் அந்த இடத்துல ஒரு கேம்பஸை கட்டுனா இந்த இடத்துல பன்னெண்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் அப்படின்ட்டு ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலைவாய்ப்பு வந்து கிடைக்கும். இது ரொம்பவே வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். எப்படி வந்து பண்ண போறாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்ல இப்போதைக்கு கொஞ்சம் நல்ல இடத்துல வந்து இந்த அசஞ்சர் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நான் வந்து பர்சனலாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆல்மோஸ்ட் அசஞ்சர் ஒரு நல்ல சப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த பங்கு ஒரு நல்ல அட்ராக்டிவான இடத்துல இருக்கு. பட் ஒரு சப்போர்ட்டை உடச்சிருக்கு. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நம்ம அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இது இங்கேருந்து எவ்வளோ தூரம் கரெக்ட் ஆகும் அப்படின்ட்டுலாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அமெரிக்கா பங்குகளை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான ஒரு வளட்டல் இருக்கும். ஏறுனா எரிமலை, இறங்குனா அதல பாதாளம் அப்படின்ட்டு போகிறதுக்கான சான்சஸ் அமெரிக்கா பங்குகள்ல இருக்கு. அதெல்லாம் புரிஞ்சுட்டு அந்த ரிஸ்க்கை உணர்ந்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஒரு டிசிஷன் எடுங்க. நான் பண்றேன் அப்படின்ட்டு பண்ணாதீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது அட்ராக்டிவாக இருக்கு. மேபி இறங்குனாலும் இந்த இடத்துல நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். பட் பல பேர் இறங்குனா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஸோ தயவு செஞ்சு இது பக்கமெல்லாம் வந்து பண்ணாதீங்க. அதுவும் இல்லாமல் யார் சொல்கிறாங்க நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு வந்து பண்ணாதீங்க. புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓஎன்ஜிசி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஓஎன்ஜிசி பார்க்கும்போது ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு த்ரீ ஜிகாவாட் அளவுக்கான ரெனியூபிள் எனர்ஜி ப்ராடக்டை அக்யூர் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரு மூணு மில்லியன் டன் அளவுக்கான எல்என்ஜியை வந்து வெளிநாட்டிலிருந்து வாங்குறதுக்கான ஒரு முயற்சியிலையும் இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்றாங்க. ஆல்ரெடி இந்த ஓஎன்ஜிசி கிட்ட ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஜிகாவாட்டுக்கு மேலே ரெனியூபிள் எனர்ஜி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ இன்னும் வந்து அடிஷ்னலாக வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியில் ஓஎன்ஜிசி நிறுவனம் வந்து இறங்கியிருக்காங்க. ஓஎன்ஜிசி ஒரு நல்ல நிறுவனம், அது எந்த ஒரு டவுட்டும் நமக்கு தேவையில்லை. பட் ஒரு நல்ல ஒரு இடத்துக்குள்ள இருக்கான் இப்போ அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். பட் ஒரு நல்ல இடத்துக்கு வரும் அப்படின்ட்டு உறுதியாக வந்து நான் நம்புகிறேன். மேபி அந்த மாதிரி வந்ததுன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு ஒரு பொசிஷனை இந்த இடத்துல நான் பில்ட் பண்ணுவேன். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்புக்காக வேடிக்கை பார்க்கறத தவிர எனக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கிறதையும் இங்கே நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை நம்ம பிடிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ மற்றபடி சும்மா நம்ம பாட்டுக்கு டெய்லி ஏதாச்சும் ஒன்று பிடிக்கணும் அப்படின்ட்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஸோ நல்ல ஒரு ரிட்டர்னை பார்க்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தினமும் பிடிக்கிறதுக்குன்னு சில பங்குகள் இருக்குது, பெரிய டவுன் சைட் ரிஸ்க் இல்லாத பங்குகள். அந்த மாதிரி பங்குகளை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணும். நாளைக்கு நம்ம கூட டிஸ்கஸ் பண்ணலாம், ஒரு ரீகால் மாதிரி அந்த மாதிரி பங்குகளை நம்ம நாளைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பங்குகள் தான் நம்ம தினமும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒர்த்தாக இருக்கும். அதர்வைஸ் வந்து சில பங்குகளில் சில காலத்தில் வாங்கினா மட்டும்தான் ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதலின் அடிப்படையில் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.